மல்லிகை செடி வச்சு ஒரு இடத்துல வச்சு பார்த்தேன். வச்சு பார்க்கக்குள்ள எனக்கு வந்து செடி நல்லா வந்துச்சு.
ம்.
இப்போ மல்லிகை செடி கொஞ்சம் வச்சிருக்கேன் என்னோட இதில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் ஒரு 1000 கன்று வச்சிருக்கேன். இப்போ தான் வச்சு ஒரு 3 மாதம் ஆகுது.
ம்.
அது இன்னும் கொஞ்சம் நாள் ஆச்சுன்னா அதோட பணம் எப்படின்னு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் அதிகமாக வைக்கலாமான்னு அது பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ! பூ சாகுபடி செய்யலாமான்னு ஒரு பரிட்சாத்த முறையில பண்ணி பாத்திருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்.
மல்லிகை பூவா அடுக்கு மல்லியா அந்த ஒத்த மல்லி எந்த மாதிரிங்க?
மல்லிகை செடி, மல்லி செடி, குண்டு மல்லி இந்த செடியிலேயே வரும்.
ஆஹா, கடைகள்ல கிடைக்குது அந்த மாதிரி ஒத்த மல்லி நல்லா வருதுங்களா?
கடையில் கிடைக்கிற மாதிரி தான் நல்லா வருது.
உங்க மண்ணு என்ன மண்ணு?
களிப்பு தான் எல்லாம் கலந்த மண்ணு எல்லாம் இதாகும்.
ம். வச்சு எவ்வளவு நாள் ஆகுதுங்க?
வச்சு இன்னும் ஒரு 2-3 மாதம் ஆக போகுது.
ம்.
இப்போ சில செடியில் பூ வந்துக்கிட்டு இருக்கு.
ம்.
இருந்தாலும் நான் வீட்டுக்கு பசங்க பறிச்சோண்ட
ம். அது எப்படி வச்சீங்க? பதியம் போட்டதா இல்ல கன்றா வச்சீங்களா?
கண்ணா நான் வந்து அறந்தாங்கி பட்டுக்கோட்டையில் போய் கொஞ்சம் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ.
கண் எல்லா இடத்தையும் கேட்கக்குள்ள இந்த அறந்தாங்கி பட்டுக்கோட்டையில் வந்து அங்கே பதியம் போட்டு வச்சிருக்காங்க, கண்ணு நல்லா இருக்கு.
ம். ம்.
கூட நாங்கள் டேரெக்டாக போய் நாங்கள் போய் பார்த்தேன்.
ம்.
பார்க்கக்குள்ள கண்ணு நல்லா இருந்துச்சு.
ம்ஹும்.
அங்கேருந்து நான் கொஞ்சம் ஒரு 1500 கன்று வாங்கிட்டு வந்தேன்.
ம்ஹும்.
கன்று வாங்கிட்டு வந்து அப்புறம் எப்படி வைக்கலாம்னா ஒரு இது வந்து 3 வச்சாதான் உங்களுக்கு வந்து நல்ல முறையாக வரும்.
ஒரே இடத்துல 3 வைக்கணும்.
ஒரு கன்று வந்து 3 இது வைக்கணும் நாங்கள்.
ஆ.
அப்புறம் அடி எவ்வளோ வைக்கக்குள்ள 3 அடி இல்லை 4 அடி இடைவெளி வேணும் அப்படின்னாங்க.
ம்.
நான் வந்து இந்த மண்ணுக்கு ஒன்று ஒன்று செத்து போனா கூட அந்த இது கிளம்புன்னு சொல்லிட்டு ஒரு 3 அடிக்கு ஒரு கன்று வச்சிருக்கேன்.
ம்ஹும்.
ஒரு கன்று செத்து போனா கூட அது வந்து நெருக்கி இருக்கு இருந்தாலும் ஒன்று செத்து போனா கூட அதோட இது வந்து அதுக்கு பக்கத்துல வந்துடும்.
ம். சரிங்க. இப்ப என்ன பூச்செடினா வருஷ கணக்கா இருக்கும் இல்லையா?
ஆமா, நாட்டு எருவு வச்சேன்.
ஏதாவது அடி உரம் அந்த மாதிரி.
இதுல நாட்டு எருவு வச்சுட்டு டிஏபி கொஞ்சம் வச்சிருக்கேன்.
ஆ.
இதுல
ஆஹா. பழுதெல்லாம் இருந்துச்சுங்களா வச்சது எல்லாமே?
பழுது இருக்குங்க மேடம். ஒரு 200 கன்று பழுது இருக்கு.
ஆ.
இப்ப பழுது நான் கொஞ்சம் பார்த்து போய் வாங்கிட்டு வந்து போடணும்.
எவ்வளவுங்க ஆணுச்சு 1500 கண்ணு?
ஒரு கன்று 5 ரூபா ரேட்டு போட்டாங்க.
ஓ.
ஒரு 1500 கன்று.
வளர்ப்புக்கெல்லாம் மானியம் ஏதாவது பயன்படுத்திருக்கீங்களா? அதை வாங்கிருக்கீங்களா அந்த மாதிரிலாம்?
இல்லை, எதுவுமே நான் வாங்கினது இல்லை மேடம். என்னோட சொந்த செலவுல தான் நான் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
எல்லாமே நான் சொந்த செலவு தான் பண்ணிட்டு இருக்கேன். அரசு உதவி வந்து இது வரைக்கும் நான் இது பண்ணது கிடையாது.
ம்.
கேட்குன்னு நினைச்சிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
கிடைச்சா எனக்கு இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் பண்றதுக்கு எனக்கு நல்ல விதமா இருக்கும்.
ஆஹா. பயிற்சி இதுக்கெல்லாம் போவீங்களாயா?
பயிற்சி இதுக்கு போனதில்லை. விவசாய சம்பந்தமா நான் வந்து ஒரு தடவை போனேன்.
ஆ.
அப்புறம் அதுக்கப்புறம் நான் போகல.
சரிங்க. அங்க போயிட்டு இந்த மாதிரிலாம் என்ன சொல்றாங்களோ அதுக்கேத்த மாதிரி மாத்திப்பீங்க.
அதுக்கு மாற்ற மாதிரி
சாகுபடி முறைகள்லாம் மாத்திருக்கீங்களா?
என்னால் முடிஞ்ச இதை வந்து எப்படி கொண்டு போகணுங்கிறத நினைச்சிட்டு இருக்கேன். அது மாதிரி என்னோட பசங்களையும் படிப்பு இருந்தாலும் அவனோட கை தொழிலையும் ஏதாச்சும் ஒன்று வேணும். அதையும் நான் என் பசங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ம்.
உனக்கு படிப்புங்கிறது வந்து உன்னோட வளர்ச்சிக்கு, உன்னோட தன் நம்பிக்கை நிற்கணும்னா உன்னோட கை தொழில் ஏதாச்சும் உனக்கு வேணும். இது வேணும், அது வேணும்.
ம்.
அப்ப ரெண்டுமே தான் உனக்கு இருந்தாதான் உன்னை லைஃப்ல நீ நல்ல முறையா போறதுக்கு வந்து துணுதலா இருக்கும்.
அதுக்காக விவசாயத்தை அவங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
விவசாயத்தையும் நான் சொல்லி கொடுத்தேன். இது எல்லாத்தையுமே நான் கலந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
ஆ.
பிள்ளைங்களுக்கு ஒண்ணுதான்ட்டு லைஃப்பை பார்க்க கூடாது.
ம்.
ஒண்ணு போனா கூட இன்னொன்னு வந்து பசங்களுக்கு வந்து அவனுக்கு வந்து லைஃப் நல்லா இருக்கும்.
ம்.
அதுதான் என்னோட
சரிங்க. அதனாலதான் ஆடு வளர்ப்புல கூட ஆர்வத்தை கொண்டு வந்துட்டீங்களா?
ஆர்வத்தை கொண்டு இருக்கேன்.